சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரஃபா படையெடுப்பு, மிக ரகசிய ஆவணங்களை இஸ்ரேலுக்கு அளிக்கவிருக்கும் ஜோ பைடன், அணுசக்தி திட்டம் மீண்டும் தொடங்கப்படுமா, ஈரான் இஸ்ரேலிடையே அதிகரிக்கும் பதற்றம், ஹமாஸ் குழு தனது பணைய கைதிகளை விடுவித்தால் நாளைக்கே இஸ்ரேல் ஹமாஸ் போரில் போர் நிறுத்தம் சாத்தியம், அமெரிக்க ஜனாதிபதி, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தயாரிக்கும் மேற்கத்திய தொழிற்சாலைகளை குறிவைக்கும் புடின். இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா நகரமான ரஃபா மீதான படையெடுப்பை தவிர்க்கும் நோக்கில் ஹமாஸ் தலைவர்கள் தொடர்பான தரவுகளை இஸ்ரேலுக்கு அளிக்க ஜோ பைடன் நிர்வாகம் முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபா பகுதியில் ஒளிந்திருக்கும் ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் அவர்கள் தொடர்பான ரகசிய உளவு அறிக்கைகளை இஸ்ரேலுக்கு கைமாற ஜனாதிபதி ஜோ பைடன் தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் அவர்கள் பதுங்கியிருக்கும் இடங்கள் வரையில் இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொள்ள தயார் என அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் ரஃபா மீதான படையெடுப்பு என்பது பேரளவில் முடியும் என்றே அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கருதுகின்றது. காசா மக்களுக்காக ஆயிரக்கணக்கான கூடாரங்கள் அமைக்கவும் கூடார நகரம் ஒன்றை உருவாக்கவும் அமெரிக்கா உதவ தயாராக உள்ளது. இது மட்டுமின்றி போதிய உணவு, குடிநீர் மற்றும் மருந்துக்கும் ஏற்பாடு செய்ய இது வாய்ப்பாக அமையும் என்றே கூறுகின்றனர். மேலும் காசாவின் பல பகுதிகளில் இருந்து இஸ்ரேலின் நெருக்கடிக்கு பயந்து தற்போது ரஃபாவில் திரண்டுள்ள ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மக்களுக்கு உதவும் வகையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இருக்கும் என்றே நம்பப்படுகிறது. ரஃபா மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுக்க இஸ்ரேல் ஆயத்தமாகி வருகிறது. இஸ்ரேலின் இந்த கடும்போக்கு நடவடிக்கை அமெரிக்காவுக்கு கவலையை அளித்துள்ளது. ஏற்கனவே காசா முழுவதும் மனிதாபிமான நெருக்கடியை இஸ்ரேல் உருவாக்கியுள்ள நிலையில் ரஃபாவில் அப்படியான ஒரு சூழலை தவிர்க்கவே அமெரிக்கா முயன்று வருகிறது. ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிப்பது தங்களது இலக்கு என கூறி வரும் இஸ்ரேல் ரஃபா தாக்குதல் கண்டிப்பாக முன்னெடுக்கப்படும் என்றே கூறி வருகிறது. ஆனால் ரஃபா நகரை மொத்தமாக சிதைத்து ஹமாஸ் தலைவர்களை அழிப்பது என்பது எளிதான செயல் அல்ல என்றே ராணுவ நிபுணர்கள் தரப்பு தெரிவிக்கின்றனர். ரஃபா மீது முழு வீச்சிலான தாக்குதல் தொடங்கும் முன்னர் அங்குள்ள எட்டு லட்சம் பலஸ்தீனியர்களை வெளியேற்ற இஸ்ரேல் உறுதியளித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலுக்கு அளிக்கவிருந்த இரண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டுகளை ஜோ பைடன் நிர்வாகம் தடுத்து நிறுத்தியுள்ளது. குறித்த வெடிகுண்டுகள் ரஃபாவில் இஸ்ரேல் பயன்படுத்தலாம் என்ற அச்சமே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இதேவேளை சனிக்கிழமை அன்று செங்கடல் மீது ஹவுதிகளால் ஏவப்பட்ட மூன்று ட்ரோன்களை அதன் படைகள் அழித்ததாகவும் ஜெர்மன் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் எந்த காயமும் சேதமும் ஏற்படவில்லை என்றும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஏடன் வளைகுடா மீது ஹவுதிகளால் ஏவப்பட்ட மற்றொரு ட்ரோனை அதன் படைகள் வெற்றிகரமாக தாக்கி அழித்தன என்றும் சென்ட்காம் தெரிவித்துள்ளது. சென்ட்காம் தளபதி மைக்கேல் எரிக் கிரில் சவுதி அரேபியாவிற்கு சென்று நாட்டின் ராணுவ தலைவர்களை சந்தித்து காசா மீதான இஸ்ரேலின் போர் மற்றும் செங்கடல் கப்பல் மீதான ஹவுதி தாக்குதல்கள் குறித்து விவாதித்த போது இந்த ட்ரோன் ஏவுதல்கள் வந்தன.
இந்நிலையில் இஸ்ரேலுடனான உயர்ந்த பதற்றங்களுக்கு இடையே ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் அணுத்திட்டம் குறித்து சர்வதேச கவலைகளை மீண்டும் ஏற்படுத்திவிட்டார். ஈரான் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை சமீபத்தில் நடத்தியது. இது ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே பதற்றத்தை அதிகரித்து மிகப்பெரிய அளவில் போர் சூழலை ஏற்படுத்தியது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலிஹமேனியின் ஆலோசகர் கமல் கட்ராசி நாட்டின் அணுசக்தி திட்டங்கள் குறித்து குறிப்பாக இஸ்ரேலுடன் அதிகரித்து வரும் பதட்டங்களின் சூழலில் மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க திட்டமிடவில்லை என்றாலும் நாட்டின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதன் அணுசக்தி கொள்கையில் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும் என்று கட்ராசி எச்சரித்துள்ளார். அணு ஆயுதங்களை உருவாக்கும் முடிவு எங்களுடையது அல்ல, ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் இராணுவ கொள்கையை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை எனவும் அவர் இதன்போது தெரிவித்திருக்கிறார். கட்ராசியின் கருத்துக்கள் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே நீண்ட காலமாக இருந்து வரும் பதட்டங்களை மீண்டும் தூண்டியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி தனக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்று அஞ்சுகிறது. ஹமாஸ் குழு தனது பணைய கைதிகளை விடுவித்தால் நாளைக்கே இஸ்ரேல் ஹமாஸ் போரில் போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சனிக்கிழமை ஓர் ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இது ஹமாஸ் தான் என்று இஸ்ரேல் கூறியது. அவர்கள் அதை செய்ய விரும்பினால் நாங்கள் அதை நாளை முடிக்க முடியும். மேலும் போர் நிறுத்தம் நாளை தொடங்கும் என்று பைடன் சுமார் நூறு பேர் கொண்ட கூட்டத்தினரிடம் தெரிவித்துள்ளார். தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரத்தை இஸ்ரேலின் படைகள் தாக்கினால் பீரங்கி குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தப் போவதாக புதன்கிழமை இஸ்ரேலுக்கு எச்சரித்த பின்னர் ஜனாதிபதி இந்த பிரச்சினையை எழுப்பினார். ஏனெனில் அமெரிக்க குண்டுகளை வீசியதன் மூலம் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக அவர் வருத்தப்பட்டார். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே இதுவரை பலமுறை மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்த போதிலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட தவறிவிட்டன. அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பினர் தெற்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது சுமார் இருநூற்றி ஐம்பது பேர் காசா பகுதிக்கு கடத்தப்பட்டனர். அவர்களில் நூற்றி இருபத்தி எட்டு பேர் இன்னும் பலஸ்தீனிய பிரதேசங்களில் சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர். இதில் குறைந்தது முப்பத்தி ஆறு பேர் இறந்துவிட்டனர் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகின்றனர். உத்தியோகபூர்வ இஸ்ரேலிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஏ எஃப் பி எண்ணிக்கையின்படி ஹமாஸ் தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். வியாழக்கிழமை இஸ்ரேலிய தாக்குதலில் நான்கு ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஆதரவு குழு மூன்று பேர் இறந்துவிட்டதாகவும் பதிலடி கொடுக்கும் விதமாக ட்ரோன் தாக்குதலையும் நடத்தியது. இஸ்ரேல் மீது பலஸ்தீனிய போராளி குழு முன்னோடி இல்லாத வகையில் அக்டோபர் ஏழு ஆச்சரியமான தாக்குதலுக்கு ஒரு நாள் கழித்து லெபனானின் சக்தி வாய்ந்த ஹிஸ்புல்லா இயக்கம் நட்பு நாடான ஹமாஸிற்கு ஆதரவாக இஸ்ரேலை தாக்கத் தொடங்கியது. லெபனானின் சிவில் பாதுகாப்பு ஃபாப்லியேவில் உள்ள பிரதான சாலையில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர் என்று அறிவித்தது. ஹிஸ்புல்லா பின்னர் தனித்தனி அறிக்கைகளில் அதன் மூன்று போராளிகள் கொல்லப்பட்டதாகவும் அதற்கு பதிலடியாக இஸ்ரேலிய ராணுவ தளத்தையும் அதன் அருகாமையையும் குறிவைத்து வெடிக்கும் ட்ரோன்களுடன் விமான தாக்குதலை நடத்தியது என்றும் கூறினார்.
கடந்த சில மாதங்களாக நடக்கும் சில சம்பவங்களை குறிப்பிட்டு ரஷ்யாவின் சதி தொடர்பில் உளவுத்துறை தலைவர்கள் பிரித்தானியா மற்றும் உக்ரைன் நேச நாடுகளை எச்சரித்துள்ளனர். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கும் மேற்கத்திய நாடுகளின் தொழிற்சாலைகள் மற்றும் இராணுவம் தொடர்பிலான கிடங்குகள் என திடீரென்று தீக்கிரையாகும் சம்பவங்கள் உளவு அமைப்புகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி கணனி அமைப்புகளின் மீதான தாக்குதல், ரயில் கவிழ்ப்பு, பயணிகள் விமான சேவையில் செயற்கைக்கோள் சமிச்சைகளை துண்டித்தல் உட்பட பல்வேறு சம்பவங்களை உளவு அமைப்புகள் பட்டியலிட்டுள்ளது. இந்த நிலையிலேயே தொழிற்சாலைகள் தொடர்ந்து தீக்கிரையாக்கப்படுவது ரஷ்யாவிற்கு பெரும் தொடர்பும் இருக்கலாம் என்ற சந்தேகத்தை பிரித்தானிய உளவு அமைப்பின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். கொடுங்கோலர்கள் ஐரோப்பாவை தீக்கிரையாக்க முடிவு செய்து விட்டார்களா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். பல எண்ணிக்கையிலான தீ விபத்துக்கள் நாம் வெறும் விபத்துக்கள் என கருதிய நிலையில் தற்போது அதன் பின்னணி விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமன்றி உக்ரைனுக்கு என ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மீது தீவிர வலதுசாரி குழுக்களை களமிறக்கி தாக்குதல் முன்னெடுக்கப்படுவதாகவும் அந்த பிரித்தானிய அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் பிரித்தானிய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த மாதம் பிரித்தானியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனமான பிஏஇ சிஸ்டம்ஸில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பென்சில்வேனியாவில் அமைந்துள்ள ஜெனரல் டைனமிக்ஸ் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பெர்லின் அருகே அமைந்துள்ள ஒரு தொழிற்சாலையில் இந்த மாத தொடக்கத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான மற்றொரு பதிவினூடாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.